கீர்த்தி சுரேஷுக்கு விரைவில் காதல் திருமணம் என்கிற செய்தி வெளியான நிலையில் தன்னுடைய பதினைந்து வருட காதல் மற்றும் காதலரின் பெயர் குறித்து இன்ஸ்டாகிராமில் அறிவித்துள்ளார் கீர்த்தி சுரேஷ். தனது பள்ளி தோழரும் துபாயை சேர்ந்த தொழிலதிபருமான antonythattil என்பவரை கீர்த்தி சுரேஷ் கடந்த பதினைந்து வருடங்களாக காதலித்து வருவதாகவும் இந்த காதல் தற்போது திருமணம் வரை வந்துள்ளதாகவும் தகவல் வெளியானது. keerthysuresh antonythattilலின் திருமணம் டிசம்பர் பதினொன்று அன்று கோவாவில் உள்ள ரிசார்ட்டில் நடைபெற உள்ளதாகவும் இதில் கீர்த்தி சுரேஷின் நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் மட்டுமே கலந்து கொள்ள உள்ளார்கள் என்றும் கூறப்பட்டது. ஊடகங்களில் திருமணம் குறித்த செய்தி வெளியாகிவிட்டதால் கீர்த்தி சுரேஷ் தரப்பிலிருந்து விரைவில் முறையான அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலையில் தன்னுடைய பதினைந்து வருட காதல் மற்றும் காதலரின் பெயர் குறித்து இன்ஸ்டாகிராமில் அறிவித்துள்ளார் கீர்த்தி சுரேஷ். தனது காதலரின் பெயர் ஆண்டனி என்றும் பதினைந்து வருட காதல் பயணம் மேலும் தொடரும் என்றும் அறிவித்துள்ளார். இருப்பினும் திருமண தேதி குறித்த தகவல் எதுவும் வெளியாகவில்லை. இது குறித்து விரைவில் கீர்த்தி சுரேஷ் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.